அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து Siva. நம்ம வந்துட்டு இயற்கை அங்காடியை தேடி தான் நம்ம வந்துருக்கோங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ஃபாரின்லேயும் நம்ம பார்த்துருக்கோம். யூஎஸ்ஏ, யூகேலாம் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு அங்கே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸோ கஸ்டமர்ஸ் வந்துட்டு அவங்களே போயிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயே நமக்கு வந்துட்டு அதை மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே வந்து செட் பண்ணியிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னூர் டு சரவணம்பட்டி ரோட்டில் இந்த ஷாப் இருக்கு. இங்கேயே பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் வந்து மாடை வச்சு அவங்களே தயாரிக்கிறாங்க. கரும்பு சர்க்கரை இவங்களே தயாரிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஆர்கானிக் ஐட்டம்ஸும் கொடுத்துருக்காங்க, ஃபுட் ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இது பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சார், உங்கள் பேருங்க சார்? பிரபு சார். இந்த ஷாப்புடைய நேம் என்ன சார்?
மகிழம் ஃபுட்ஸ் இயற்கை
ஸோ இது வச்சு எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க சார்?
ஒன் இயர் ஆச்சு.
நம்ம ஃபாரின்லாம் நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்க்குறோம். ஸோ அவங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுடைய அந்த விவசாயம் சார்ந்த தொழில்களும் அங்கே இருக்குது. ஸோ அதை மாதிரி நம்மளும் நம் நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி செட் பண்ணிருக்கீங்க?
கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரினா அந்த மாதிரி நாங்கள் ஃபார்ம் வந்து நம்ம மைசூர் இருக்கு.
ஓகே சார்.
அங்கேருந்து தான் நம்ம அது கரும்பு அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே சக்கரை நம்ம பண்ணிக்கிறோம்.
ஓகே
அப்புறம் அது போக நம்ம கடலையெல்லாம் வெளியே தான் வாங்கிட்டு இருக்கோம். லோக்கலில்.
கடலை, எள்ளு அதுதான் நார்மலாகவே அது ஆர்கானிக் மாதிரி தான்.
Okay sir. So கரும்பு சர்க்கரையும் நீங்களே தயாரிக்கிறீங்க சார்? இங்கே என்னென்ன மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்குறீங்க ஒன் பை ஒன் சொல்லுங்கள் சார்.
மெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்,
Okay sir.
கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், Own product, விளக்கெண்ணெய்.
Own product.
அது போல் வந்து நாட்டு சக்கரை நம்மளுடைய சொந்த தயாரிப்பு.
Okay sir. இது உங்களுடைய ஓன் ப்ராடக்ட் ப்ராடக்ட். ஸோ நாட்டு சர்க்கரை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன பயன் சார்?
நாட்டு சக்கரை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு இயற்கையான ஒரு இது, கெமிக்கல் இல்லாமல் உடம்புக்கு சுகர் சுகர் வந்து உங்களுக்கு வந்து ஏறாது, நல்லா நல்லா வச்சுட்டு.
ப்ளஸ் சுகர்லேருந்து இது எவ்வளோ பேக்கெட் வந்துட்டு ஒன் கேஜிங்களா சார்?
ஒன் கேஜி கேஜி எயிட் ருபீஸ் தான்.
என்ன ரேட்டு? Eight rupees. அது ரொம்ப ஒரு ஆப்டி ரொம்ப அதிகமாக வைக்காம ஒரு லிமிட்டடான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறீங்க.
பண்ணுறோம்.
ஆ சிரமம்.
இது கம்மியாக கொடுக்குறது கொஞ்சம் சிரமம். இதே பல்காக முப்பது கிலோ பேக் ஒரு பேக் எடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு.
ஆ, அது போக திணை ஐட்டங்களும் நீங்கள் கொடுக்குறீங்களா சார்?
திணை, சாமை, வரகு எல்லாமே இருக்குது. எல்லா ஐட்டம் கொடுக்குறோம். அதுலேயே அவுல் ஐட்டம் இருக்குது.
ஆ
மில்லட்ஸ்லேயே அவுல் ஐட்டம் நிறையா கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
அப்புறம் அது போக நூடுல்ஸு, சேமியா, இந்த மாதிரி ஐட்டங்கள் ஒரு பதிமூணு வகையான நூடுல்ஸ் இருக்குது.
ஆ ஓகே சார்.
பதிமூணு வகையான சேமியா எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்குது.
நீங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா
எல்லாமே வந்து கெமிக்கல் ஃப்ரீ, எதுவுமே கெமிக்கல் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் ஐட்டம் தான்.
எல்லாமே ஆர்கானிக் பேஸ் தான் தயாரிக்கிறோம்.
சரி, இப்போ நம்ம ஆர்கானிக் ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து உடலுக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியம் கிடைக்கும் சார்?
ஆர்கானிக் ஃபுட்னு எடுத்தாலே எல்லாமே ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
நான் என்னென்னு சொல்கிறதுக்கு தனித்தனியாக சொல்ல பிரிச்சு பார்த்தா எல்லாமே ஆரோக்கியம். வந்து மெயினாக ஆயில் தான் நம்மளுக்கு அன்றாட லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறது. இனி எதை பண்ணாலும் ஆயில் தான் நம்மளுக்கு மெயின் அது.
ஆ ஆ
ஸோ அது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துகிற மாதிரி பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் இப்போ அந்த இது பண்ணியிருக்கோம்.
சார்
நம்ம வந்து மாடு வச்சு செக்கு புட்டி பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்களே பண்ணுறீங்க. சார், இதை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா சார்?
அதை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஒரு நாளைக்கு வந்து ஒரு செக்கில் வந்து நமக்கு முப்பத்தஞ்சு லிட்டர் தான் ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன்.
ஆ
ஒரு நாளைக்கு வந்து நான் ரெண்டு யூனிட் வச்சுருக்கோம்.
ஆ
ஒரு கல்லில் ஒரு ஒரு தானத்துக்கு வந்து ஏழு லிட்டர் தான் கிடைக்கும். இருபது கிலோ கல்லை போட்டிங்கன்னா ஏழு லிட்டர் உங்களுக்கு ஆயில்.
இது எங்க சார்? இங்கேயே தான் நீங்கள் ப்ராடக்டாக ப்ரொடக்ஷன் வந்துட்டு நீங்கள் சேல் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குங்களா?
எடுக்கிற ப்ரொடக்ஷன் எனக்கு அந்தந்த அன்னைக்கு தேவைக்கு உண்டானது இன்னைக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி, எப்படி சார் கஸ்டமர்ஸ் வந்துட்டு அவங்களே புக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காங்க?
புக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நல்ல நேரம் இல்லைங்க, ஸ்டாக் இல்லை. நல்ல இப்போ புக்கிங்கில் இருக்குது.
ஆ
எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் தான் கொண்டு மாதிரி இருக்குது.
அப்புறம் ஹெர்பல் ஐட்டம்ஸ் நான் பார்த்தேன் சார், அது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஹெர்பல் ஐட்டம்லாம் நாங்கள் வெளியிலேருந்து கொண்டு வரோம். அது எல்லாமே நம்ம ப்ராடக்ட் வெளியிலேருந்து கொண்டு வருவோம்.
கொண்டு வருவீங்க. அதெல்லாம் எப்படி சார்?
எல்லாமே என்னுடைய ஓன் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஆயில் அண்டு சுகர்.
ஆ இது மட்டும் தான். ஸோ அதோட குக்கீஸும் கொடுக்குறீங்க இல்லைங்களா? ஸோ நட்ஸு
குக்கீஸ் ஐட்டம் எல்லாமே, நட்ஸு குக்கீஸ் எல்லாமே நாங்கள் வெளியிலேருந்து தான் கொண்டு வரோம்.
வெளியே இருந்து. ஸோ இது சேலுக்காக. ஸோ இது எக்ஸாக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்கு?
கோவை டு சக்தி மெயின் ரோடு.
ஸோ இதோடைய கான்டாக்ட் நம்பர்
கான்டாக்ட் நம்பர் வந்து eight zero five double six five nine five nine seven. இன்னொரு நம்பர் வந்து double nine six double double eight double nine
வாங்க. இந்த கால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் கொடுத்துருவோம்.
இந்த கான்டாக்ட் பண்ணி நம்ம டெலிவரி
Thank you sir. Viewers, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயற்கை அங்காடி சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்த்தாங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மட்டும் பதிவான. நன்றி, வணக்கம்.